ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து கேரட் ஜூஸ் தான் செஞ்சுருக்கேன். வெயில் பார்த்திங்கன்னா செம்மையாக அடிக்குது. அதனால் சம்மர் ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி கேரட் ஜூஸ் செஞ்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி அது கூடவே 5-6 முந்திரி பருப்பு அல்லது பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்மளோட சாய்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா refreshinga இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாகும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வெயிலெலாம் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக குடிக்கும்போது நல்லா ஸ்கின் க்ளோவாகவும் refreshinga இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. இது கூட நான் பாதாம் பருப்பு ஒரு 5-6 சேர்த்துருக்கேன். ஸ்வீட்டுக்கு வந்து நான் சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிட்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த ட்ரிங்க்ஸு. நீங்கள் குடிச்சு பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் நிறையா இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நான் சப்ஜா விதை ஊற வச்சுருக்கிறதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஐஸ் க்யூபும் சேர்த்துக்கலாம். இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சும் நல்லா கூலிங் ஆனதும் எடுத்து குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.